ஒரு உண்மையான விக்டரி, உண்மையான ஜெயம் என்பது என்ன தெரியுமா? எகிப்திலிருந்து வருவது மட்டுமல்ல, மாறாக உண்மையான ஜெயம் என்பது என்னவென்றால், இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே நான் காண்பதில்லை. இதுதான் ஜெயம். இந்த இந்த பிரச்சனையை நான் இன்னைக்கு பார்க்கிறேன், இனி பார்க்க கூடாது. என் வாழ்க்கையில் ஆண்டவர் செட் பண்ற யுத்தத்தை பாத்தீங்களா? நான் இல்லாமல் போக அல்ல இந்த யுத்த களத்தை கர்த்தர் ஏற்படுத்தினது. என்னை இதுவரை காயப்படுத்தின, பலவீனப்படுத்தின, ஒடுக்க நினைத்த, இல்லாமற் போக பண்ணும்படி எல்லா திட்டமும் போட்ட எகிப்தியனை இனி என்றைக்குமே காணாதிருக்கும்படிக்கு கர்த்தர் இந்த யுத்த களத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்னு சொல்றவங்க ஆமென் என்று சொல்லி.